Ayyanar Thunai சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரொமோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்லி வச்சுக்கிட்டு பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. இப்போ நம்ம Pallavan வந்து நேராக Nila கிட்ட, அந்த பொண்ணு என்னையும் பார்க்கல Pandian ஐயும் பார்க்கல, Chozhan அண்ணனை தான் பார்க்குது அப்படின்னு சொல்கிறாப்புல. இதை கேட்ட உடனே நம்ம நிலாவுக்கு பொசசிவ் ஆகி கோவம் வந்து உள்ளார போயிடுறாங்க. இதை பார்த்த உடனே சோழனுக்கு ஆச்சரியம், என்னடா அது நம்ம மேலே பொசசிவா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாப்புல. இது ஒன்று போதாதா நம்ம சோழனுக்கு, வேணும்னே Nila மனசுல இருக்கிறத வெளியில வர வைக்கிறதுக்காக பஸ் ஸ்டாப்புக்கு நல்லா ஸ்டைலாக கூலிங் கிளாஸ்லாம் போட்டுக்கிட்டு வந்து நிற்கிறாப்புல அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு. அதாவது நம்ம Pallavan ஓட ஆளு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, அது சின்ன பொண்ணு காலேஜ் படிக்கிற மாதிரி இருக்கு. அந்த பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா ரூட் விடுற மாதிரி Chozhan ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதை பார்த்த உடனே நிலாவுக்கு பயங்கரமாக கோபம் வருது, பொசசிவ் ஆகுறாங்க. இதோட ப்ரொமோவை முடிச்சிருக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எபிசோட்ல நம்ம நிலாவுக்கு உண்மையாலுமே பொசசிவா இல்லை வேற ஏதாச்சுமா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.